வணக்கம் friends, welcome to P S I solar Panruti. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, கரூர் மாவட்டம் thogaimalai பக்கத்தில் ஐயர்மலை அப்படின்ற ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூற்றம்பது அடி போர்வெலுக்கு அஞ்சு ஹெச்பி solar மோட்ரு பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே ஃபுல் செட்டு நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். ஏ டு செட் ஃபுல்லாகவே நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். போர் பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது அடி போரு. நம்ம மோட்டர் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறு அடியில் நிப்பாட்ட போகிறோம். இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி மோட்டார் தான். Mahendra வோட ஏசி மோட்டார், முப்பத்தேழு ஸ்டேஜ் அஞ்சு ஹெச்பி மோட்டார். இங்கே வந்து நம்ம ஏசி மோட்டார் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். எந்த ஒரு பிஎல்டிசியோ பிஎம்எஸ்எம்மோ எதுவுமே யூஸ் பண்ணலை. நார்மல் ஏசி மோட்டார், இபியில் வர்ற மாதிரி ஏசி மோட்டார் தான் போட்டு போட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமரும் ஆல்ரெடி சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காரு. ச சப்போஸ் சர்வீஸ் வந்துச்சுன்னா அப்படியே இந்த மோட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். பைப் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச்சில் ஆஸ்டால் பைப்பு, ஸ்டாண்டர்ட் பைப்பு போட்டிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு ஆஸ்டால் பைப்பு. இது வந்து ten K G, sorry ten K G இல்லை, இது வந்து ஸ்டாண்டர்ட் பைப்பு, ஒன்று ஆஸ்டால் ஸ்டாண்டர்ட் பைப்பு. கேபிள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்கொயர் எம்எம்மில் எல்என்டி கேபிள், ஃபோர் ஸ்கொயர் எம்எம்மில் எல்என்டி கேபிள் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஜிஏ ஸ்ட்ரக்சரு, நம்ம எல்லா சைட்லையும் பண்ணுற மாதிரி ஜிஏ ஸ்ட்ரக்சர் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேனல் போட்டிருக்கோம். இது வந்து பாருங்கள், தண்ணி நல்லா ஒரு ஒன்றரை இன்ச்சு நல்ல ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. நல்ல வெயில், வெயில் நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடியில் மோட்டர் நிற்கிது. இப்போது மோட்டர் ஐநூறு அடியில் நிப்பாட்டி ஒரு ஒன்றரை இன்ச்சு நல்ல ப்ரெஷரில் தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த ப்ரெஷர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் டு மூணு ஏக்கர் வரையும் நீங்கள் ட்ரிப்பும் பாசிக்கலாம், இல்லை வந்து ஓப்பன் டிஸ்சார்ஜும் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. இதை மாதிரி உங்களுக்கு solar எதாவது போடணும் அப்படின்னா எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வாட்டர் pump பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி மோட்டார் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி மோட்டார் வச்சுருக்கீங்க, அந்த மோட்டரை வந்து சிங்கிள் பேஸ் டு சிங்கிள் பேஸில் த்ரீ பேஸ் எதாக இருந்தாலும் வச்சுருந்தாலும் வச்சுருக்கீங்க, அதை சோலாராக மாற்றினாலும் மாற்றிக்கலாம், இல்லை நம்ம நியூவாக போனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தரமான பொருள் போட்டு பண்ணி கொடுக்குறோம். இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற பேனல் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு பன்னெண்டு பேனல் போட்டிருக்கோம். ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல பன்னெண்டு பேனல் போட்டு சைட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சைட் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, சிவில் ஒர்க்கும் போட்டாச்சு. ட்ரைவ் பார்த்திங்கன்னா நம்ம டெக்ஸ்ட்ரோ கம்பெனி ட்ரைவ் தான் அங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து five H P drive, solar drive. இது இது வந்து solar ரன் பண்ணிக்கலாம். பன்னெண்டு பேனல் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல பன்னெண்டு பேனல் போட்டு நார்மலான ஹைட்டு போட்டு பண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லாம் இடி தாங்கி எல்லாமே வச்சு கொடுத்துருக்குறோம். இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுல் செட்டுங்க, பைப்பு, கேபிள், ஒன்றரை இன்ச்சு பைப்பு எல்லாம் போட்டு கொடுத்ததால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டோட சேர்த்து ரெண்டு அறுபத்தஞ்சுக்கு பண்ணி கொடுத்தோம். நீங்கள் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் பண்ணி கொடுப்போம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். இது வந்து சில பேர் பிஎல்டிசி தான் வேணும்னு சொல்லி கேட்குறவங்களும் பிஎல்டிசி நம்ம பண்ணி கொடுப்போம். பிஎல்டிசியோட பர்ஃபார்மன்ஸ் இது நல்லாயிருக்கும். பிஎல்டிசிக்கு ஏசிக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, பிஎல்டிசிக்கு வந்து ஒரு எட்டு பேனல் டு ஒம்பது பேனலில் ஓடும். ஏசி மோட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பேனல் ஆட் பண்ணணும், எக்ஸ்ட்ரா போடணும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், அதுதான் இது என்ன மீனிங் அப்படின்னா, நீங்கள் வந்து ஏசி மோட்டருக்கு பிஎல்டிசியோட பவர் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் பிஎல்டிசி அளவுக்கு வந்துடும். மோட்டரோட லைஃப் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்பேன் அதிகம் ஏசி மோட்டாருக்கு, ஒரு பத்து டு பாஞ்சு வருஷம் நல்லாவே ஓடும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. போரில் ஏதாவது கம்ப்ளைண்ட்னா கம்ப்ளைண்ட் வரது வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.